நான் அந்த சம்பவத்தை ஒருபோதும் மறக்க மாட்டேன். தயவு செய்து மீண்டும் இந்த தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். இந்த ரெண்டு சென்டென்ஸையும் நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு சென்டென்ஸ்லயும் நம்ம ஒரு போதும் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்றோம். அதாவது இது நடக்கவே கூடாது, இல்லை இப்படி பண்ணவே கூடாது அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. அதுக்கு நம்ம englishல நெவர் எவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், நான் அந்த சம்பவத்தை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் மறக்க மாட்டேன் அப்படின்னா I will not forget. நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் அப்படின்னா I will never ever forget எதை? அந்த சம்பவத்தை. சம்பவம் அப்படின்னா நம்ம englishல இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவோம். So I will never ever forget that incident. அடுத்து, தயவு செய்து மீண்டும் இந்த தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். அப்போ மீண்டும் செய்யாதீர்கள் அப்படின்னா ரிப்பீட்னு சொல்லுவோம். அப்போ தயவு செய்து please do not repeat this மிஸ்டேக்னு சொல்லுவோம். ஆனா ஒரு போதும் அப்படிங்கும் பொழுது நம்ம நெவர் எவர்னு சொல்லுவோம். ப்ளீஸ் நெவர் எவர் ரிப்பீட் இந்த தவறு, this mistake. So நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் இனிமேல் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.